கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது, அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார். என் கண்கள் எப்பொழுதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறது, அவரையே என் கால்கள் அவரே என் கால்களை வலைக்கு நீங்கலாக்கி விடுகிறார். என் கண்கள் அவரை நோக்கி கொண்டிருக்கிற கூடிய ஒரு சிந்தை எனக்குள்ள இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர் ரகசியங்களை வெளிப்படுத்துகிறார். இன்றைக்கு நாளைக்கு என்ன நடக்கும், நாளைக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலை எனக்கு இருக்கும் என்று நாம் உலக பிரகாரமாக அறிந்து கொள்ள முடியாது. ஆனாலும் தேவனை நோக்கி காத்திருக்கிறவர்களுக்கு வேதம் சொல்கிறது, கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது. அவருக்கு பயந்து இருக்கிறவர்களாய் அவரையே நம்பிக்கொண்டு இருக்கிறவர்களாய் நாம் இருப்போமானால் அவர் இன்ன இன்ன காரியத்தை செய்வேன் என்று வெளியரங்கமாக உங்களுக்கும் எனக்கும் நிச்சயமாக அந்த ரகசியத்தை வெளிப்படுத்துவார். நாம் அறிந்திருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஏனென்றால் அவராலே சிருஷ்டிக்கப்பட்ட பூமியிலே அவர் இன்னது செய்ய வேண்டும் என்று அவர் தீர்மானித்ததை தம்முடைய பிள்ளைகளுக்கு, தம்முடைய தீர்க்கதரிசிகளுக்கு, தம்முடைய ஊழியக்காரருக்கு முன்னமே அறிவிக்க அவர் ஆயத்தமாய் இருக்கிறார். அதற்கு நம் கண்கள் அவரை நோக்கி கொண்டிருக்க வேண்டும். ஒருவேளை நாளை தினத்தில் இப்படியாக நடக்கும் என்று நமக்கு அறிந்திருந்தால், அறிவிக்கப்பட்டிருந்தால் நாம் அதற்கேற்ற விதமாய் சில நேரம் தப்பிக்கொள்ள முடியும். அப்படி நாம் தப்பிக்கொள்ள வேண்டும் என்றால் அந்த ராப்பொழுதிலே ஆண்டவரோடு நாம் உறவாட வேண்டும். ஒரு நாள் இரவு என்பது நாம் தூங்குகிற நேரம் மாத்திரமல்ல, தேவனோடு கூட உறவாடக்கூடிய விசேஷமான நேரம். ஒரு மணவாளன் மணவாளனோடு மணவாட்டி எப்படியாக இன்பமாய் இருக்கிற ஒரு நேரமாக உலக பிரகாரமாக அது முத்தரிக்கப்பட்டிருக்கிறதோ, அதிலும் மேலாக உத்தம மணவாளனாகிய கிறிஸ்துவோடு கூடிய நாம் மணவாட்டியாக உறவாட வேண்டிய ஒரு உன்னதமான நேரம் அந்த ராப்பொழுது. அந்த ராப்பொழுதிலே அந்த ரகசியங்களை நாம் அறிந்திருக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயந்திருக்கிறவர்களுக்கு அவருடைய ரகசியம் அறிவிக்கப்படுகிறது. பாருங்க, நாளைய தினத்தில் ஒருவேளை உலக பிரகாரம் இப்படியே சொல்லுவோம், கணவனுக்கு காலையில் என்ன சாப்பாடு வேணும், கணவனுக்கு எப்படி செய்யலாம், கணவனுக்கு எப்படி செஞ்சா திருப்தியாக இருக்கும் என்று மனைவி இரவிலே சிந்திப்பதாக நாம் எண்ணிக்கொள்வோம். அப்படிப்பட்ட சிந்தனையுள்ள மனைவியை கணவன் அதிகமாய் நேசிப்பான், அதிகமாய் தன் மனைவிக்கு உண்டானதை அவன் செய்வதற்கு ஆயத்தமாவான். அப்படியாகவே நாமும் கூட மணவாளனாகிய கிறிஸ்து இயேசுடைய தேவைகள், திட்டங்கள், அவருடைய விருப்பங்களை அறிந்தவர்களாக இரவிலே ஆயத்தமாகும் போது, அதிகாலையில் நாம் எழுந்திருக்கும் போது தேவன் நமக்கு பரிசாக அநேக காரியங்களை தருவதற்கு ஆயத்தமாக இருப்பார். ஏனென்றால் கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு அவர்களுடைய ரகசியம் அறிவிக்கப்படுகிறது. அல்லேலூயா. நாம் பயந்து நடக்க வேண்டும். ஆண்டவரே, நாளை தினத்துல நான் உமக்கு பிரியமா வாழணும், என்னெல்லாம் நீங்க என்ன கொண்டு செய்யணும்னு விரும்புறீங்களோ அதுக்கு நான் எப்பொழுதும் ஆயத்தமா இருக்கணும் என்று நாம் தம் நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்கிற ஒரு அனுபவத்தை உடையவர்களாய் மாற வேண்டும். அந்த மறைபொருளின் ரகசியம் இன்னதென்று நாம் அறிந்திருக்க வேண்டும்.
அதை அறிய வேண்டும் என்றால் தேவன் ஒரு உறவாட வேண்டும். நாம் ஒரு இடத்துல பயணிக்காம ஒரு காரியத்தை குறித்து நாம் தெரிந்து கொள்ள முடியாது. உலகப்புறம் சொல்லுவாங்க, செத்தாதான் சுடுகாடு தெரியுமாங்க. அப்ப நாம் ஏதோ ஒன்றை செய்ய வேண்டும் என்றால் அதனுடைய அனுபவம் நமக்குள்ளே கிரியை செய்ய வேண்டும். கிறிஸ்துவோடு இணைக்கப்பட்டு மறைபொருளை வெளிப்படுத்துகிறவர், மறைபொருளை வைத்திருக்கிறவர், ஆழங்களின் ரகசியங்களை வைத்திருக்கிற தேவனோடு உறவாடும் போது நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஹல்லேலூயா. அப்படியாக பார்ப்போம். ஒரு இந்த சிம்சோனை குறித்து பார்த்தோமானால் தெலீலாள் என்ன செய்கிறாள்? சிம்சோனுக்குள்ளே மறைக்கப்பட்ட ரகசியத்தை, சிம்சோனுடைய பலத்தை, சிம்சோனுடைய திட்டத்தை எப்படியாகிலும் அறை அறிந்து கொள்ள வேண்டும் என்று அந்த தெலீலாள் பலவிதமான அலட்டுதலை அவள் அவனுக்கு சிம்சோனுக்கு கொடுத்து ஒவ்வொரு முறையும் அந்த ரகசியத்தை தெரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்து தோற்று போகிறாள். ஆனாலும் கூட அந்த தெலீலாள் தேவனாய கர்த்தர் சிம்சோனுக்குள்ளே வைத்திருந்த திட்டத்தை எப்படியோ தெரிந்து கொண்டாள். பாருங்க, உலக பிரகாரமா தந்திரமா இருக்கக்கூடிய ஒரு மனுஷினால தேவ திட்டத்தை தெரிந்து கொள்வதற்கு சில உபாயாத்திரங்களை பயன்படுத்த முடியுது. ஆனா தேவனுக்கு பயப்படுகிற நம்மளால தேவன் நம்ம மீது வைத்திருக்கிற நோக்கத்தை புரிந்து கொள்ள முடியல, நம்ம மீது வைக்கிற திட்டத்தை புரிந்து கொள்ள முடியல. அதனாலதான் அநேக வேதம் சொல்லுகிற அந்த வசனம், என் கால்கள் என் என் பதினைந்து வசனம் சொல்லும், என் கண்கள் எப்பொழுதும் கர்த்தரையே நோக்கி கொண்டிருக்கிறது, அவரே என் கால்களை வலைக்கு நீங்களாக்கி விடுகிறார். அவரை நோக்கி பார்க்கும்போது எந்த ஒரு பிரச்சனையிலிருந்தும் என்னால் என்ன செய்ய முடியும்? நிச்சயமாக விடுதலையாக முடியும். இன்னைக்கு அநேகர் தெரியாம தெரியாம போய் வலையில திரும்பி திரும்பி மாட்டிக்கிறாங்க. காரணம் என்ன? தம்மை குறித்த ரகசியம், அவர்களை குறித்த திட்டம் அவர்களுக்கு தெரியல. ஒருவேளை தெரிந்திருந்தால் அந்த வழியில அவங்க பயணிச்சிருக்க மாட்டாங்க, தெரிந்திருந்தால் அந்த இடத்துக்கு அவங்க போயிருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ரகசியங்களை, அப்படிப்பட்ட மறைபொருள்களை நாம் அறிந்திருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். வாசிக்க கேட்போம். கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் சதுரம் கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் ஏழு எட்டு ஒன்பது வாசிப்போம். ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் ஏழு எட்டு ஒன்பது.
உலக தோற்றத்திற்கு முன்னே தேவன் நம்முடைய மகிமைக்காக ஏற்படுத்தினதும் மறைக்கப்பட்டதுமாயிருந்த ரகசியமான தேவ ஞானத்தையே பேசுகிறோம்.
ம் மறைக்கப்பட்டது, இந்த உலகத்தில் மனிதர்களுக்கு மறைக்கப்பட்டது, அது நமக்கு மாத்திரம் முத்தரித்து வெளியாக்கப்பட்டிருக்கிறது. அந்த ரகசியங்கள், அந்த மறைபொருளின் திட்டங்களை நாம் அறிய வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். இன்றைக்கும் கூட நாம் மற்றவர்களை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். தேவனை நோக்கி ஓடுகிறவர்களாய் நாம் இருப்போமானால் தானியேலுக்கு அன்றைக்கு மறைபொருளை வெளிப்படுத்தின தேவன் உங்களுக்கும் எனக்கும் நிச்சயமாக இன்றைக்கு வெளிப்படுத்துவார்.
ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துவேன் என்று சொன்ன தேவன் இன்றைக்கு தீர்க்கதரிசிகளாகிய நமக்கு அவர் ஏன் வெளிப்படுத்தவில்லை? பிள்ளைகளாகிய நமக்கு ஏன் அவர் வெளிப்படுத்தவில்லை என்றால், நாம் இரவிலே தேவனோடு உறவாடுகிற உறவின் அனுபவங்களை குறைத்தவர்களாய் இருக்கிறோம். தனிமையிலே தேவனோடு இருக்கக்கூடிய உன்னதமான அனுபவத்தை இழந்தவர்களாக இருக்கிறோம். ஆட்டுக்குட்டியானவருடைய பிள்ளைகளாய் நாம் நிலைநிற்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அப்படியாக உலக தோற்றத்துக்கு முன்னே தேவன் தம்முடைய மகிமைக்கு ஏற்படுத்தினதும் மறைக்கப்பட்டதுமான ரகசியத்தை, தேவ ஞானத்தையே பேசுகிறோம். அவருடைய ஞானம் நமக்குள்ளே கிரியை செய்ய வேண்டும். ஏனென்றால் ஞானத்தையும் அறிவையும் தருகிற தேவன். தானியேல் சொல்லுகிறது, அவரே எனக்கு ஞானத்தையும் அறிவையும் தந்திருக்கிறார். அப்படியாகவே உங்களுக்கும் எனக்கும் தேவன் தம்முடைய ரகசியத்தை அறிகிற அறிவையும் ஞானத்தையும் தருவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். எப்படிப்பட்டவர்களுக்கு தருவார் என்று வாசிப்போம். வாசிப்போம் எட்டு ஒன்பது.
அதை இப்பிரபஞ்சத்து பிரபுக்களில் ஒருவனும் அறியவில்லை.
இப்பிரபஞ்சத்தின் பிரபுகளுக்கு அதை கொடுக்கவில்லை, உலக அறிவாளிகளுக்கு கொடுக்கவில்லை. எவ்வளவோ படிச்சிருக்கலாம், எவ்வளவோ கல்வியில தேறினவர் இருக்கலாம், ஆனாலும் அந்த மறைபொருளின் ரகசியத்தை அவர்களுக்கு தேவன் வெளிப்படுத்த விரும்பவில்லை, வெளிப்படுத்தவும் மாட்டார். ஞானிகள் அல்லாத பேதைகளான தேவனை மாத்திரம் அறிந்திருக்கிற உங்களுக்கும் எனக்கும் அதை தேவன் முத்தரித்து முன்குறித்து வைத்திருக்கிறார். தானியேல் புத்தகத்தில் சொல்லப்பட்டப்படுவதில் கடைசி நாட்களே வேதத்தை தேடி இங்கும் அங்கும் ஓடி அலைவார்கள், அதை காணாமல் போவார்கள் என்று சொல்லப்படுகிறது. இன்றைக்கு சிறு கூட்டமாய் தேவனை ஆராதித்துக் கொண்டிருக்கிற உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் அந்த மறைப்பொருளாகிய தேவனுடைய வார்த்தையை அவர் வைத்து வைக்கிறார். இந்த காரியம் வரும் நாட்களிலே வேதத்தை தேடி, அதன் ரகசியங்களை தேடி, அதன் நோக்கங்களை தேடி, இனி சம்பவிக்கிற போறது இன்னதென்று அவர் அறிந்து கொள்வதற்கு ஓடுவார்கள். இது எப்படி இருக்கும் என்று அவர்கள் பலவிதமான ஆய்வுகளை தெரிந்து கொள்வார்கள். ஆனாலும் அவர்களுக்கு அது காணப்படாமல் போகும். உங்களுக்கும் எனக்கும் அது வெளியாக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கும் எனக்குமாக அது முன்குறிக்கப்பட்டிருக்கிறது. வாசிப்போம் அந்த வசனம் திருப்பி எட்டாம் வசனம்.
அதை இப்பிரபஞ்சத்து பிரபுக்களில் ஒருவனும் அறியவில்லை.
ஆமென்,
அறிந்தார்களானால் மகிமையின் கர்த்தரை அவர்கள் சிலுவையில் அறைந்திருக்க மாட்டார்களே.
ஆமென். அவர்கள் அறியவில்லை. ஏனென்றால் அவர்கள் அறியப்படக்கூடாது என்பது தேவ நியமமாய் இருக்கிறது. கிறிஸ்து இயேசு உங்களுக்காகவும் எனக்காகவும் பலியான சிலுவையின் அனுபவத்தை நாம் அறிந்திருக்கிறோம். அவர்களோ அவரை குற்றவாளியாக நியாயம் தீர்த்து அந்த மறைபொருளான இயேசுவின் அனுபவத்தை, அன்பை அறியாது அவர்கள் கண்கள் குருடாக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் நாம் அறியத்தக்க ஒருவர், நாம் அறிந்திருக்க வேண்டிய ஒருவர், நாமே நாம் நம்மையும் நமக்குள்ளே இருக்கக்கூடிய கிறிஸ்துவையும் அறிய வேண்டும் என்று மறைபொருளாய் இருக்கிறவர் நமக்கு அதை வெளிப்படுத்தும்படியாக அவர்களுக்கு அவர் அதை மறைத்து வைத்தார். அதனாலே அவர் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறார். அவர்களை சிலுவையிலே அறைந்தவர்களை அவர் ஒரு நாள் பார்ப்பேன் என்று சொன்னார். அந்த வருகை நாடுக்காக, நாம் அவரோடு இருக்கும் நாளுக்காக நாம் அவருடைய மறைபொருளின் ரகசியங்களை அறிந்தவர்களாக ஆயத்தமாவோம். தானியேல் அன்றைக்கு சொன்னது போல, காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர், இருளையும் ஒளியையும் உண்டாக்கினவர், இருளையும் ஒளியையும் வெவ்வேறாக பிரித்தவர், சகல ஞானத்தையும் உடையவர், சதா காலங்களிலும் இருக்கிறவர், சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களுக்கும் எனக்கும் அந்த விசேஷித்த ஞானத்தை, ரகசியத்தை, மறைப்பொருளை வெளிப்படுத்துவதற்கு ஆயத்தமாய் இருக்கிறார். வாசிங்க அந்த வசனத்தை.
எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை.
ம் ம்
நம
ஆமென். இன்றைக்கு நீங்கள் நானும் எதேர்ச்சியான ஒரு மனுஷ சஞ்சாரத்துக்குள்ளே வாழுகிற ஒரு அனுபவத்தை இந்த உலகம் பார்க்கிறது. ஆனால் உங்களுக்கும் எனக்கும் கூட ஒரு பரலோக வாசிக்குண்டான ஒரு உன்னதமான தேவன் நடத்துதலை தேவன் நமக்குள்ளே வைத்திருக்கிறார். இன்றைக்கு மனிதர்கள் பார்க்கிற பிரகாரமாக அவர்கள் நினைக்கிறார்கள், நானும் நீங்கள் ஒரே மாதிரி தான், நாம் சரீர பிரகாரமாக, பார்வையின் பிரகாரமாக, தோற்றத்தின் பிரகாரமாக நாம் ஒருவரை போல இருக்கலாம். ஆனால் நமக்குள்ளே இருக்கிறவர் மனிதர்களை உண்டாக்கின சர்வ சிருஷ்டியின் அனுபவத்தை நமக்குள்ளே வைத்திருக்கிறார். நம் மேலே வைத்திருக்கிற திட்டத்தை இந்த உலகம் ஒரு நாளும் அறிய முடியாது. நம்மை கொண்டு தேவன் செய்ய வைத்திருக்கிற காரியத்தை இந்த உலகம் ஒரு நாள் காணவும் முடியாது. அவர்கள் இருதயம் அதை சிந்திக்கவும் கூடாது. ஏனென்றால் தேவன் அதை மறைத்து அந்த மறைபொருளின் ரகசியத்தை அவருக்குள்ளே வைத்திருக்கிறார். நீங்கள் நானும் கூட அந்த மறைபொருள் இன்னதென்று அறிய வேண்டும் என்றால் உங்களுக்கும் எனக்கும் கிறிஸ்துவின் அன்பு வேண்டும். கிறிஸ்துவோடு இருக்கக்கூடிய உன்னதமான அனுபவம் வேண்டும். அவரோடு கூட ராப்பொழுதிலே தேவனோடு இணைக்கப்பட்ட ஒரு மனவாட்டியான ஒரு அனுபவம் வேண்டும். அவரோடு கூட உன்னதமான உறவிலே உறவாடக்கூடிய ஒரு இன்பமான அனுபவம் வேண்டும். அப்படி ஆழங்களையும் ரகசியங்களையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி சிம்சோனுடைய அந்த ராப்பொழுது அந்த அந்தரங்க நேரத்திலே தெலீலாள் எப்படி ரகசியமாய் பெற்றுக்கொண்டாள் யோசித்து பாருங்களே. நாமோ தேவனிடத்தில் பயந்து பரிசுத்தத்திலே அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாம் பெற்றுக்கொள்ளத்தக்க, நாம் தேடி பெற்றுக்கொள்ளத்தக்க ஒரு காரியம் நமக்கு மறைப்பொருளான தேவனுடைய ரகசியம் அவர் கொடுப்பதற்கு ஆயத்தம் வைத்திருக்கிறார். அந்த வசனம் திருப்பி வாசிப்போம்.
எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காண.
ம் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு, இது உங்களுக்கும் எனக்கு மாத்திரம்தான் உண்மையாகவே கொடுக்கப்பட்டதுக்கு அடையாளம் என்னன்னா, அன்புள்ள ஒரு அனுபவத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். எனக்காக தான் இயேசு அடிக்கப்பட்டாரு, எனக்காக தான் இயேசு மரித்தாரு, எனக்காக தான் இயேசு மரணத்தை ஜெயித்து உயிரோடு இருக்கிறான்னு யாரெல்லாம் விசுவாசிக்கிறோமோ, அவரை நோக்கி பார்க்கிறோமோ, வேதம் சொல்கிறது அவரை நோக்கி பார்த்த முகங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. அப்படியாக அவரை நோக்கி பார்த்து அவருடைய அன்புக்கு எதிர்நோக்கி காத்திருக்கிறவர்களுக்கு மாத்திரம்தான் அந்த ரகசியம் முன்குறிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ரகசியம் இன்னதென்று வரும் நாட்களிலே தேவன் நமக்கு வெளிப்படுத்த ஆயத்தமாக இருக்கிறார். இப்பொழுதும் கூட நாம் அவரோடு தொடர்ந்து உறவாட வேண்டும். அந்த உன்னத அனுபவத்துக்குள் நாம் கடந்து போக வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். உலகத்தில் இருக்க எது எதுக்கும் நேரம் செலவழிக்கிறோம், பிள்ளைகளோட நேரம் செலவழிக்கிறோம், உறவுகளோட நேரம் செலவழிக்கிறோம், அழிந்து போகிற டிவிக்கும் பொருளாசைக்கும் பொண்ணுக்கும் மனுஷிக சிந்தைகளுக்கும் நேரம் செலவழிக்கிறோம். ஆனால் வேதம் சொல்கிறது, தானியேலோ அன்று தேவனோடு நேரம் செலவழித்தான், தேவனோடு இருக்கிற அனுபவத்தை பெற்றுக்கொண்டான். அந்த முடிவின் ரகசியம் தானியேல் வெளிப்படுத்தப்பட்டது. வெளிப்படுத்துகிற ரகசியம் தானியேல் வெளிப்படுத்தப்பட்டது. கடைசி நாள் சம்பவிக்க போற காரியம் தானியேலுக்கு மறைபொருளானது வெளிப்படுத்தப்பட்டது. காரணம், தானியேல் சொல்லுகிற ஒரு வார்த்தை, உலகத்தில் இருக்கிற உங்களை காட்டிலும் ஞானவான் என்பதனால் இது எனக்கு வெளிப்படுத்தவில்லை, நான் கர்த்தருக்கு பயபக்திக்குரியவன், கர்த்தரையே நோக்கி பார்க்கிறவன் என்பதனாலே கர்த்தர் எனக்கு இதை வெளிப்படுத்தினார் என்று சொல்லுகிறார். அப்படியாகவே நீங்கள் உலகத்தில் கூறிய ஞானிகளாக இல்லாமல் இருந்தால் இருக்கலாம், ஆனாலும் கர்த்தருடைய அன்பில் நிலைத்திருக்கிற ஒரு அனுபவம் வேண்டும். கர்த்தரையே நோக்கி பார்க்கிற ஒரு அனுபவம் வேண்டும். எனக்கு வேற எதுவும் தெரியாதுங்க, நான் நிறைய படிக்கலைங்க, எனக்கு நிறைய விதமான உலக அறிவு இல்லைங்க, கவலை இல்லைங்க. கர்த்தரை தேடுகிற உணர்வுள்ள இருதயம் இருந்தா போதுங்க. கர்த்தரோட அன்புல நிலைத்திருக்கிற ஒரு அனுபவம் இருந்தா போதுங்க. உங்களுக்கு லாங்குவேஜ் தெரியாம இருக்கலாம், உங்களுக்கு பலவிதமான டாக்டிக்ஸ் தெரியாம இருக்கலாம், உலக பிரகாரமான மோட்டிவேஷனல் ஸ்பீச் உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். தேவனை அறிகிற அறிவு இருக்கா? தேவனோடு இருக்கக்கூடிய உறவின் அனுபவம் இருக்கா? அந்த இன்பமான அனுபவத்தை, அந்த அன்பின் ஆழத்தை, அந்த ஆழத்தின் ரகசியத்தை அறிகிற அனுபவம் உங்களுக்கு எனக்கு இருந்துச்சுன்னா கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் வைத்திருக்கிறதை உலகம் ஒரு நாளும் பார்க்க முடியாது. ஏனென்றால் நாம் பரலோகத்தின் தேவனை நோக்கி துதிக்கிறவர்களாக, அப்படி மகிமையை எதிர்பார்த்து காத்திருக்கிறவர்களாக இருக்கிறோம். இனி சம்பவிக்கிற போகிற காரியத்தை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் வெளிப்படுத்த வேண்டும் என்றால், நீங்கள் சர்வ ஞானியின் பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்றால் அன்பின் ஆழத்திலே அவரோடு கூட இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். உலக அறிவை தேடி, உலக நோட்ஸை தேடி, மோட்டிவேஷன் ஸ்பீச்சை தேடி, உலக அற்புதங்களை தேடி, பொருளாசைக்காக பொன்னாசைக்காக தேடி ஓடுகிற அனுபவத்திலிருந்து விலகி ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து, அப்பா நீர் எனக்கு வேண்டும், என்னை குறித்த ரகசியம், எனக்குள்ளே வைத்திருக்கக்கூடிய மறைபொருளின் ரகசியம், ஆழத்தின் ரகசியத்தை நான் தெரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்று நீங்கள் நானும் ஆயத்தமாக வேண்டும் என்றால் அந்த இரவிலே தேவனோடு இருக்கக்கூடிய ஒரு அனுபவத்தை உடையவர்களாக மாற வேண்டும். வாசிப்போம் அடுத்த வசனம்.
நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார்.
ம் ஆமென். நமக்கோ தேவன் அவைகளை, எவைகள்? மறைபொருளான ரகசியங்களை ஆவியினாலே வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அந்த ஆவியிலே இருக்கக்கூடிய ஒரு அனுபவம், தேவனோட கூட அந்த இணைக்கப்படுகிற ஒரு அனுபவம். சொல்லுவாங்க, அந்த ஒரு மனம் ஒரு மனம் தேவ திட்டத்தை குறித்து, ஆண்டவரே நானல்ல என்னில் நீர் வாழணும், உம்முடைய ஆவி எனக்குள்ளே கிரியை செய்யணும்னு சொல்லி அந்த ஆவியானுடைய அனுபவத்துக்குள்ள, அந்த தேவன் பிரசன்னத்துக்குள்ள நம்ம ஒவ்வொரு நாள் பயணிக்கும் போது தேவன் நமக்குள்ளே வாசமாய் இருப்பார். அந்த வாசமானவர் நமக்குள்ளே அவருடைய ரகசியங்களையும் திட்டங்களையும் வெளிப்படுத்துவதற்கு ஆயத்தமாய் இருக்கிறார். வாசிப்போம்.
அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார்.
ம்
மனுஷனில் உள்ள ஆவியே அன்றி மனுஷரில் எவன் மனுஷர் மனுஷருக்குரியதை அறிவான்? அப்படி போல தேவனுடைய ஆவியே அன்றி ஒருவனும் தேவனுக்குரியவைகளை அறிய மாட்டான்.
ஆமென். நீங்கள் நானும் தேவனுக்கு உரியவர்களாக மாற்றப்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார்.
நாம் தேவனை உடையவர்களாக அல்ல, தேவனுக்கு உரியவர்களாக மாற்றப்பட முடியும். நம் அடையாளங்கள் என்னில் தேவன் அல்ல, எனக்குள் இருக்கிறவர் தேவனாக இருப்பதினால் என் மகிமை தேவனிடத்தில் வந்திருக்கிறது என்ற உணர்வோடு தேவனுக்கு உரியவர்களாக நாம் மாற்றப்பட வேண்டும். நாம் லேபிள் ஒட்டின கிறிஸ்தவர்களாக இருக்கக்கூடாது. நாம் உள்ளான ஒரு புதிதாக்கப்பட்ட அனுபவம் இவர்களுக்குள்ளே இருக்கிறது இன்னார் என்று மற்றவர்களால் கிரகிக்க முடியாத அற்புதத்தை உடையக்கூடிய ஒரு அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ளும். ஆவியானவர் தாமே நம்மோடு இடைப்படுகிறார். அப்படி மகிமை இன்னதென்று நாம் அறிந்து கொள்வோமா? அப்படி மகத்துவம் இன்னதென்று நாம் அறிந்து கொள்வோம். அப்படி இரக்கத்தை நோக்கி நாம் எப்பொழுதும் காத்திருப்போம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் இப்படியாக எதிர்பார்க்கிறார். அப்படி ஆழங்களையும் ரகசியங்களையும் தம்முடைய பிள்ளைகளுக்கு வெளிப்படுத்துவதற்கு எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்கிறார். நாம கேட்டு பெற்றுக்கொள்ள, நாம கேட்டு பெற்றுக்கொள்ள ஆண்டவர் விரும்புகிறாரு. இப்படியாக ஒரு தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு அநேக ஆஸ்திகளை கொடுக்க வைத்திருக்கிறார். ஒருவேளை அந்த பிள்ளை அதை பெற்றுக்கொள்வதற்கு விருப்பம் இல்லாதது இருந்தால் அதை அவர் விட்டு வீணாக அவர் விட்டு போக வேண்டிய அவசியம் இருக்கும். நான் அநேக நேரங்கள் பார்த்திருக்கேன். எனக்கு தெரிந்த ஒரு நபர் கூட தன் பிள்ளைகள் நல்ல ஒரு நல்ல வயது சென்று உலக பிரகாரமான அறிவை அடைந்தவுடனே தன்னுடைய சொத்துக்களை கொடுக்க வேண்டும் என்று அவர் தீர்மானித்திருந்தார். ஆனால் அந்த பிள்ளைகள் அதிலிடம் அவர் தகப்பன் பேசுவார் ஒவ்வொரு நாளும், இப்படியாக நீங்கள் ஆயத்தமாகுங்கள், நீங்கள் இன்னும் ஞானம் உள்ளவர்களாக மாறுங்கள், இன்னும் தெளிவுள்ளவர் மாறுங்க, நான் உங்களுக்கு என்னுடைய காரியத்தெல்லாம் சொல்லிட்டு போன அவர் விரும்பினார். ஆனால் அந்த பிள்ளைகள் அதை குறித்து கவலைப்படாமல் அவர்களை எப்பொழுதும் போல தங்கள் வாழ்க்கையை தங்கள் இஷ்டம் போல நடத்தி கொண்டு போனார்கள். திடீரென்று அந்த தகப்பன் மரித்து போனான். அந்த தகப்பன் சொல்ல வேண்டிய காரியத்தை சொல்லாமலே மரித்து போனான். அந்த தகப்பன் இறந்த பின்பு அந்த பிள்ளைகள் அனாதை போல ஆக்கப்பட்டார்கள். எல்லாவற்றையும் இழந்தவர்களாக அவர்கள் திக்கற்றவர்களாக மாற்றப்பட்டார்கள். அவருடைய சொத்துக்கள் எங்க இருக்குன்னு தெரியவில்லை, அவருடைய ஆஸ்திகள் எங்க இருக்குன்னு தெரியவில்லை, அவருடைய தேவைகள் அவருடைய உறவுகள் எங்க இருக்குன்னு தெரியவில்லை. ஏனென்றால் தகப்பன் அதை அறிவிக்க ஒரு குறித்த காலத்தை எதிர்பார்த்திருந்தார். அவர்கள் அதற்கென்று ஆயத்தமாக வேண்டும் எதிர்பார்த்திருந்தார். அந்த பிள்ளைகள் ஒரு நாளும் ஆயத்தமாகவில்லை. எல்லாவற்றையும் இழந்தவர்களாக அநேக சொத்துக்களையும் அநேக ஆஸ்திகளையும் உடையவர்களாக இருந்தும் அவர்கள் திக்கற்றவர்களாக அனாதைகளாக மாற்றப்பட்டார்கள். அப்படியாக நாமும் கூட இந்த உலக பிரகாரமான மனிதர்களைப் போல தேவன் நம்மை எதிர்பார்க்கிற ஒரு அனுபவத்துக்குள் நாம் கடந்து போகாது இருந்தோமானால் நாமளும் திக்கற்றவர்களாக கைவிடப்பட்டவர்களாக அனாதைகளைப் போல ஆகிவிடுவோம். ஆனால் கர்த்தராகி ஆண்டவர் சொல்கிறார், இன்றைக்கு ராத்திரியிலே இன்றைக்கு நாம் தேவனோடு உறவாடுவதற்கு ஆயத்தமாவோம். சொப்பனக்காரன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த யோசேப்பை போல, தரிசனத்தை காண்கிறவன் என்று சொல்லக்கூடிய ஒரு தானியேலை போல தேவனுடைய அனுபவத்தை, உன்னதமான அனுபவத்தை பெற்றுக்கொள்வோம். உங்களை குறித்தும் என்னை குறித்தும் வைத்திருக்கிற மறைபொருளின் ரகசியம் இன்னதென்று, உலகத்தை குறித்து வைத்திருக்கிற மறைபொருள் ரகசியம் இன்னதென்று, தேவனுடைய நடத்துதல் இன்னதென்று நாம் அறிய வேண்டும் என்றால் அவரோடு கூட உறவாட வேண்டும். அந்த அன்பின் ஆழத்திலே நாம் நிலைத்திருக்க வேண்டும். அந்த அன்பின் ஆழமாகிய அவருடைய ரகசியம் நமக்காக ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆயத்தமாக்கப்பட்டதை நாம் இழந்து போகக்கூடாது. உலக பிரகாரமான தகப்பன் மரித்து போனான். ஆனால் கிறிஸ்து இயேசுவோ மரித்தார், இதோ சதா காலம் நான் உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்லி அவர் என்னுடைய ஜீவனுக்காக நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று, நான் அவருடையவர்களாய் அவருக்குரியவனாய் வாழ வேண்டும் என்று அவர் என்னோடு கூட எனக்காக இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். அல்லேலூயா. அவர் மரணத்தை ஜெயித்திருக்கிறார், ஜீவனோடு இருக்கிறார். அந்த மறைபொருள் உங்களுக்கும் எனக்கும் இன்றைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. சீக்கிரமாய் நாம் அதை அறிந்து கொள்வோம். ஜெபத்திலே நிலைத்திருப்போம், ஜெபத்திலே தரித்திருப்போம். ஜெபமே அதற்கான வழி. அந்த மறைபொருளை நாம் பெற்றுக்கொள்வதற்கு தீர்க்கதரிசிகளைப் போல தேவனோடு உறவாடக்கூடிய ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்வோம். தானியேலை போல நாம் சொப்பனத்திலே தேவ ரகசியத்தை பெற்றுக்கொள்வோம். அல்லேலூயா. கண்களை மூடுவோம், ஜெபிப்போம். இன்னும் உம்மை அறியணுமே.